Tamilnadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக தகவல் 2024ஆம் ஆண்டு திருக்கார்த்திகை தீப தினத்தன்று தீபம் ஏற்றுவதற்கான நல்ல நேரம் பற்றிய தகவலை நம்ம இப்போ பார்க்கலாம். 2024 திருக்கார்த்திகை தீபம் வரும் டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை கார்த்திகை மாதம் 28 அன்று வருகிறது. அன்றைய தினம் தீபம் ஏற்றுவதற்கான நல்ல நேரம் இதோ. பொதுவாகவே வீட்டில் மாலையில் 5லிருந்து 6 மணிக்குள்ளாக விளக்கு ஏற்றுவது அவசியம். இந்த கார்த்திகை தீப தினத்தன்று திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றும் போது நம் வீட்டிலும் விளக்கு ஏற்றுவது என்பது நமக்கு நன்மை அளிக்கும். விளக்கு ஏற்றும் போது 27 விளக்கு அல்லது 54 விளக்கு என்ற எண்ணிக்கையில் விளக்கை ஏற்றுவது என்பது நமக்கு சிறப்பான பலனை அளிக்கும். திருக்கார்த்திகை தினத்தன்று தீபம் ஏற்றுவதற்கான நல்ல நேரம் மாலை 5லிருந்து 6 மணி. இந்த நேரத்தில் விளக்கேற்றுவது என்பது சிறப்பு. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.